சமூக நீதி பேசக்கூடிய இவர்கள் என்ன சமூக நீதியை கத்துக் கொடுத்துட்டீங்க? சகோதரத்துவம் பேசக்கூடிய இவர்கள் எந்த சகோதரத்துவத்தை வச்சிருக்கீங்க? திராவிட மண்ணுன்னு சொல்றீங்க, அந்த மண்ணில் நடக்கக்கூடிய அநீதிகளை பாக்குறீங்களா இல்லையா சார்? தினந்தோறும் காவல்துறையில பணிபுரியனுடைய மகனே இந்த அளவு ஒரு சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய வேலையை செய்தால் ஒரு காவலர் இருக்கக்கூடிய இளைஞன் செய்ய மாட்டான்றது என்ன சார் நிச்சயம்? எங்க போனாலும் நிதி கொடுக்கிறது, உனக்கு ஆறு லட்சம், உனக்கு பத்து லட்சம். நாட்டில் நடக்கக்கூடிய அள அவலங்களுக்கு நடவடிக்கை எடு. நீ ஊரெல்லாம் போய் நிதி கொடுத்துட்டு இருப்பியா? அந்த பெற்றோர்கள் கேட்பது நீதி, எனக்கு தேவையில்லையா உன் நீதின்றாங்க. அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், தனியார் மருத்துவமனையா இருக்கட்டும், இதெல்லாம் கட்டுப்பாடு யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? என்ன வேணா செஞ்சுக்கலாமா? நீங்க சொல்றது போல தனியார் மருத்துவமனையா இருந்தா என்ன வேணா செஞ்சுக்கலாமா? எதை வேணா திருடிக்கலாமா?
இல்ல, நீங்க டேர்ம் பண்றது வந்து அரசு மருத்துவமனைக்கு போனாக்க கிட்னி
இல்லைங்க, அரசு மருத்துவமனை திருட்டுகள் நடக்குதுங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் தனியார் மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடக்குது வெளிச்சத்துக்கு வந்தோடனே அரசு மருத்துவமனையில நடக்குதுங்க.
அல
நான் உங்களுக்கு ஆதாரத்தை சொல்லிட்டா, தனியார் மருத்துவமனையில கிட்னி திருட்டு, அதை திருட்டென்று ஒற்றுக்கொள்வதற்கு இந்த திருடர்களுக்கு என்ன பிரச்சனை?
திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடு.
ஏங்க முறைகேடுன்றாங்க. என்னது முறைகேடு? என்ன அப்படியே தமிழ்ல அப்படியே உங்க தீந்தமிழ்ல நாங்களும் அப்படியே தித்திப்பா நிக்கணுமா? திணறி போய் கிடக்குறாங்க தமிழ்நாடு மக்கள். குறை தீர்க்கும் முகாம், குறை தீர்க்கும் முகாம் அங்கங்க வரிய எங்களுக்கு குறை வச்சது யாரு? நான்கரை வருஷம் ஆட்சியில் இருக்கிறது யாரு? குறையெல்லாம் நீ வச்சுட்டு குறை தீர்க்கும் முகாம் வருவியா நீ?
குறை இருக்கு, சரி நான்கு ஆண்டுகள்ல செய்யல, இந்த ஆண்டு செய்யறாங்க, அதையும் நீங்க வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்க.
காலம் முடியிற காலத்துல வந்து நீ எல்லாமே செய்வ, நாங்க உங்களை பார்த்துக்கிட்டு ஐயோ சூப்பர் அப்படின்னு வரணுமா?
பாஜக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எல்லாம் நீங்க ஒரு வருஷத்திலே நிறைவேற்றி முடிச்சிறது இல்லைல்ல, காலங்கள் எடுக்க தானே செய்யும்.
ஒரு வருஷத்துல நாலரை வருஷம் ஆயிடுச்சு குருநாதா. காலம் எடுக்கணும், எத்தனை காலம் எடுக்கும்? யாரையுமே மரியாதையா பேச மாட்டாங்க சார். நீ மனுவை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மங்கனி மாதிரி நிப்பான். நீ கோரிக்கை வச்சுன்னா நீ வைக்கிற கோரிக்கை வேற, அவங்க பேசுற கோரிக்கை வேறையா இருக்கும். கரமா மாடு காணாம போச்சுன்னு கேட்டா உன் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லுவாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். திமுக காரங்க பேசுறதெல்லாம் பாருங்க, இது முத்திரை ஆட்சி, முத்திரை பதித்த ஆட்சி, எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. முத்திரை ஆட்சியின் முகத்திரை கிழிக்கக்கூடிய காலம் இன்னைக்கு வந்துருச்சு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக இளைஞரணியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் ராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் ஆணவ படுகொலை, நெல்லையில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் மென்பொறியாளர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தில் இன்னும் கைது நடவடிக்கையானது எடுக்கப்படலை அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தந்தை எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அரசாங்கம் தரப்புலேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இன்னும் இல்லை.
ஆணவ படுகொலை எவ்வளவோ காலகட்டங்களை கடந்து போயிருக்கிறோம், எவ்வளவோ விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்கோம், எவ்வளோ இந்த மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறோம். இன்னைக்கு மத்திய அரசு ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் வாழணும்னு சொல்லி எவ்வளவோ திட்டங்களை இளைஞர்கள் முதற்கொண்டு எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறோம். ஆனால் இந்த மாடல் ஆட்சி இதுவரை கண்டுகொள்ளாமல் இருக்கு. இப்படி ஒரு ஆணவ படுகொலை இன்னும் இந்த நவீன காலத்தில் நடக்கக்கூடிய அவலம். சமூக நீதி பேசக்கூடிய இவர்கள் என்ன சமூக நீதியை கற்றுக் கொடுத்துட்டீங்க? சகோதரத்துவம் பேசக்கூடிய இவர்கள் எந்த சகோதரத்துவத்தை வச்சிருக்கீங்க? திராவிட மண்ணுன்னு சொல்றீங்க, அந்த மண்ணில் நடக்கக்கூடிய அநீதிகளை பார்க்குறீங்களா இல்லையா சார்? தினந்தோறும் அப்படியே நெஞ்சத்தை பதைக்க வைக்கக்கூடிய அளவுல செய்திகளும் காட்சிகளும் இன்னைக்கு மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இவன் வெறும் பேச்சு, பேட்டி, அறிக்கை, இதை தாண்டி இந்த திராவிட மாடல்ல ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு சார். அந்த பகுதிக்கு போகும். எவ்வளோ பெரிய ஒரு கேவலம், எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம். இந்த நவீன காலத்துல வெளியிருந்து பார்க்கிறவன் எவ்வளவு தப்பா நினைப்பான். சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள்னு சொல்லி திமுக காரன் ஆல்ரெடி ஒரு ஏமாத்து வேலையில தொடர்ந்து ஈடுபடுறான். ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்ணி இந்த கட்சி சிறுபான்மைக்கு எதிரு, இந்த கட்சி பெரும்பான்மைக்கு எதிரு, ஆனா மொத்த மக்களுக்கு எதிரான கட்சி திமுக. இந்த படுகொலை சம்பவம், அந்த பையன் ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாரு.
இல்லை, சிறுபான்மை பெரும்பான்மைன்ற வார்த்தையே தவறுங்கிறீங்களா நீங்கள்?
ஒரு கட்டத்துல இவங்க பேசக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் படி அது தவறு. நாங்கள் சொல்வது, நாங்கள் யாருமே அப்படி பிரிச்சு பார்க்கலங்க.
ஆனால் பாஜகவில் சிறுபான்மை அணி அந்த மாதிரி அணியெல்லாம் வச்சுருக்கீங்க.
இல்லைங்க, ஒரு கட்டமைப்புக்குள்ள தானேங்க இருக்கு. ஒரு கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு, அந்த கட்டமைப்புக்குள்ள நாங்க வரோம். சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள்ன்றதுல பிரச்சனை இல்லை. காரணம், ஒரு அதிக அளவில் எண்ணிக்கை கொண்டவர்களை பெரும்பான்மை என்றும், எண்ணிக்கையில கொஞ்சம் குறைவா இருக்கவங்களை சிறுபான்மை என்பதுதான் கணக்கு. நாங்கள் சொல்வது பேரிலேயே இந்த அளவு நீங்க யோசிக்கிறீங்கன்னா அப்ப இந்த ஆணவ கொலை எவ்வளவு பெரிய ஒரு அநீதி, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு. நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி சார், இப்போ இந்த ஆணவ கொலை நடக்குது, எதனால? எழுபது வருஷம் ஆட்சி பண்ணி நீ இதை தான் சொல்லி கொடுத்திருக்கியா? எழுபது வருஷம் ஆட்சி பண்ணி இது போன்ற வக்கரத்தையும் இது போன்ற இது இது போன்ற ஒரு ஒரு அரக்க குணத்தையும் தான் நீ விதைச்சிருக்கியா?
இல்லை, அந்த இடத்துல இன்னொரு கேள்வி வைக்கிறாங்கனாக்க, இந்து மதம் வந்து சாதிய வெறியை வந்து தூண்டுது அப்படின்னு.
நான் ஒண்ணு சொல்றேங்க, ஊருக்குள்ள போய் இந்து மதம் தான் ஜாதி உணர்வை தூண்டுது, நீங்க இதை மதத்துக்குள்ள அடைக்காதீங்க. யார் தூண்டினாலும் தவறுன்னு சொல்லுங்க. அந்த அந்த ஒரு முறைக்கு அந்த ஒரு பேச்சுக்கு வாங்க. நாங்கள் கேட்பது எல்லாவற்றையும் வளர்த்தெடுத்தது நாங்கள், உங்களை எல்லாம் படிக்க வைத்தது நாங்கள், நல்லது நடந்தா நாங்கள் நாங்கள் சொல்ற நீங்கள் இப்போ ஒரு அநீதி நடக்குது, ஒரு கெட்டது நடக்குது, இது யார் மேல நம்ம பழி சொல்றது?
அந்த இளைஞன் செய்தது மகா தப்பு. இத்தனைக்கும் அவங்க குடும்பத்துல தாய் தந்தையினர் காவல்துறையில பணிபுரியவங்களா இருக்காங்க. காவல்துறையில பணிபுரியவருடைய மகனே இந்த அளவு ஒரு சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய வேலையை செய்தால் ஒரு காவலர் இருக்கக்கூடிய இளைஞன் செய்ய மாட்டான்றது என்ன சார் நிச்சயம்? சார், இப்படி ஒரு சமூகத்துல அநீதி நடக்குதுன்னா அந்த ஒரு தனி நபரை குறை சொல்லக்கூடிய அதே அளவுக்கு ஒரு ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களையும் குறை சொல்லிதான் சார் ஆகணும். என்ன விழிப்புணர்வு நீ சொன்ன? கல்விகளில பல்கலைக்கழகங்கள்ல நீ பாடம் எடுக்கிற என்ன விழிப்புணர்வை அந்த மாணவர்களுக்கு கொடுத்த? இன்னைக்கு இப்படி சமூகம் வந்து இப்படி சீர்கெட்டு போயிருக்குன்னா யார் சார் காரணம்? தனி மனிதன் காரணமா? ஒரு நிர்வாகத்தினுடைய குறை சார் இது. ஒட்டுமொத்த அட்மினிஸ்ட்ரேஷனுடைய எரர் இது. நீ பயத்தை சொல்லி நீ நல்லது கெட்டது சொல்லி இருந்தீங்கன்னா இது போன்ற அநீதிகள் நடக்குமா சார்? சின்ன பையன் மனசுல இவ்வளவு பெரிய வஞ்சம் இருக்கே, இவ்வளவு பெரிய ஒரு நயவஞ்சக புத்தி இருக்கே,
சமீபத்தில் ஒரு சின்ன பையன் தேனியில் அரெஸ்ட் ஆனான். ஏறினா ஜெயிலு, போட்டா பெயிலு, அந்த தம்பி.
ஹீரோயிசம் பண்றாங்க சார். இந்த பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. இன்றைய தமிழக இளைஞர்கள் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் முதலமைச்சர் ஊரெல்லாம் சொல்றாரு. அந்த போதையை விற்க வச்சது யாரு? இப்படி இளைஞர்களை சீரழித்த ஒரு கட்சி, ஒரு ஆட்சி. இதை நான் அரசியலாகிறேன், தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு சமூகமே இன்னைக்கு குன்றி போயிருக்கு. மனம் குன்றி போனவர்கள் எல்லாம் இன்னைக்கு சமூகத்துல அதிக அளவுல உருவாக்குறாங்கன்னா காரணம் என்ன சார்? அந்த பையனை வெட்டதுக்கு காரணம் என்ன? சாதிய பாகுபாடு. இதை கூட களையெடுக்காத நீ இவ்வளவு நாள் எதுக்கு நீ கழக ஆட்சின்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? ஒரு சின்ன சின்ன வளர்ச்சிகள், சின்ன சின்ன டெவலப்மெண்ட்ஸ் ஒரு நாட்டுல இருக்கணுமா கூடாதா சார்? சின்ன பையன் ஜாதிய ஒரு எண்ணத்தில் அந்த இன்னொரு சக ஒரு சின்ன பையன், அவர் ஒரு இளைஞர், அவரை நீ வெட்டி சாய்க்கிறன்னா எவ்வளவு ஒரு குரோத புத்தி உனக்கு. அவங்க பெற்றோர்கிட்ட போய் நடவடிக்கை எடுக்க சொன்ன அரசு கிட்ட அவங்க பெற்றோர்கள் கேட்கக்கூடியது நடவடிக்கை. எங்க போனாலும் நிதி கொடுக்கிறது, உனக்கு ஆறு லட்சம், உனக்கு பத்து லட்சம். நாட்டில் நடக்கக்கூடிய அள அவலங்களுக்கு நடவடிக்கை எடு. நீ ஊரெல்லாம் போய் நிதி கொடுத்துட்டு இருப்பியா? அந்த பெற்றோர்கள் கேட்பது நீதி, எனக்கு தேவையில்லையா உன் நீதின்றாங்க. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி கேட்பது இந்த நிதி குடும்பத்தால் இன்னைக்கு மக்கள் அநீதி பெற்றிருக்கிறாங்க. நிதி குடும்பம்னா என்ன? உதயநிதி, கலாநிதி, தயாநிதி. இந்த நிதி குடும்பத்தால் தமிழக மக்கள் அநீதியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நீதி கேட்டு பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நாளுக்கு நாள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கோம். நாங்கள் மக்களுக்காக பயணம் செய்யறோம். இவன் மக்களை பணயம் வைத்த இவன் இவனும் இன்னைக்கு வீடு வீடா வந்து பயணம் செய்யறான்.
இவ்வளோ சம்பவம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எனக்கு நினைவு சரியாக இருக்குது. கௌசல்யான்ற ஒரு பெண்மணி, அவங்களுடைய கணவர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த திமுக ஆட்சியில் அவங்க வந்து சொன்னாங்க, இதெல்லாம் திட்டமிட்டு அவங்க வந்து அரசியல் ஆக்குனாங்கன்றத அவங்க பதிவு பண்ணாங்க. அப்போது அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக அந்த அளவுக்கு அரசியல் பண்ணாங்க. இப்போது எதிர்கட்சிகள்லாம் மௌனமாக இருக்காங்களே.
நான் சொல்வது ஒன்று சார், திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது தமிழகத்துல சின்ன ஒரு குழால தண்ணி வரலனா கூட கொந்தளிச்சு நிப்பாங்க. இது இவங்களுடைய வாடிக்கை.
நான் இன்றைய செய்தி சொல்றேன் சார். வீட்டுல ஒருத்தன் கொள்ளடிச்சிட்டே இருக்கான். அதே ஒரு பொண்ணு இப்படி எதிர்ப்பு பாத்துருது. ஐயோ பாத்துருச்சு, சாட்சி இட போதும், அந்த பொண்ணை அடிச்சு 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 அந்த பொண்ணு செத்தே போயிடுச்சு. இன்னொரு ஒரு கணவர் மனைவி, அதாவது ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க, தன்னோடு இருக்க அந்த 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 லேடி ஒத்துக்கலன்னு சொல்லி அந்த தாலியை வச்சு கழுத்தை நெருக்கி சாவடிக்கிறாங்க. இந்த பக்கம் சிறார்கள் வழக்கு வாங்குறாங்க. சிறார்கள் எல்லாம் இன்னைக்கு சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு சார். அங்கொன்றும் இங்கொன்றும் முதலமைச்சர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து நீங்க எந்த பிரச்சனை கொண்டு போய் மைக்கு நீட்டினாலும் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்குது, ஆட்சியை குறை சொல்லாதீங்கன்னு சொல்ற முதலமைச்சருக்கு பாஜக கேட்கக்கூடிய கேள்வி, தினந்தோறும் பிரச்சனை இருக்கா இல்லையா சார் தமிழ்நாட்டுல? சிறார் தொடங்கி முதியவர் வரைகள் இன்னைக்கு எல்லாருக்கும் பிரச்சனை
அந்த அந்த கேள்வியை வச்சாக்க அவங்க வந்து பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல நடக்கலையா, ஏதோ இங்கே தான் புதுசாக நடக்கிற மாதிரி பேசுறீங்க.
சார். நான் என்ன கேட்கிறேன், நடக்கிறத அதை நடைமுறைப்படுத்துறது, அதை வந்து ரொம்ப வாடிக்கை, அது ரொம்ப சகஜ நிலை கொண்டு போறது ரொம்ப ஒரு பெரிய ஒரு சீரழிப்பு, சில்லிட்டித்தனம். நாங்கள் அந்த பாஜக மாநிலங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை இல்லைன்னு மறைச்சோமா? நடவடிக்கை எடுக்காம விட்டோமா? இல்ல அங்கங்க நிதி கொடுத்து மிதி வாங்கிட்டு வருமா? இன்னைக்கு நிதி கொடுத்து ஏமாத்தக்கூடிய திமுகவை மக்கள் மிதிக்க தயாராயிட்டாங்க சார். பாஜக எங்க மழுப்புச்சு? உண்மையாவே ஒரு அசம்பாவிதம் நடந்தா அந்த அசம்பாவிதத்துக்கு நடவடிக்கை கொடுக்கக்கூடிய கட்சி பாஜக. அதாவது ஒரு அநீதிகள் நடக்குது, ஒரு அக்கிரமம் நடக்குதுன்னா நடக்கும். ஆட்சியில ஏன்டா எதுவுமே செய்யலன்னு கேட்டா எல்லாரும் செய்ய முடியாது. ஏன் ஊழல் நடக்குது? அது எப்படி எல்லாமே கரெக்டா இருக்கும்? நீ மக்களை, மக்கள் மனதை நீ பண்ணக்கூடிய அந்த அந்த இரண்டாம் கட்ட வேலைகளும் நீ பண்ணக்கூடிய ஈன வேலைகளையும் அதை சகஜ நிலைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றீங்களா சார்? அரசாங்க ஊழியர்கள் வேலை பார்க்கறாங்க. பல டிபார்ட்மெண்ட்லயும் நீ கமிஷன் இல்லாம ஒரு வேலை நடக்கிறது இல்லை, கரெக்டா?
ஆமாம்,
கமிஷன் கொடுப்பது சரியா தவறா? அந்த வாதத்துக்கு வாங்க.
தவறு.
தவறை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இவ்வளவுதானே கேட்கறாங்க கூடு. ஏன் நீ ஒரு தப்ப சகஜ நிலை ஆக்குறதுக்கு திமுக காரங்க முயற்சி பண்றீங்க? இந்த நான்கு ஆண்டுல நாண்டுகிட்டு தொங்கல மக்கள் இன்னும் பில்லி சூனியம் மட்டும் தான் வைக்கல, எங்களுக்கு எல்லாம் வச்சாச்சு.
அவ்வளோ பெரிய கிட்னி திருட்டு நடந்திருக்கு, அரசாங்கம்
முதலமைச்சர் ஏன் அப்போலோக்கு போனார் சார்? ஒரே பதில் தான், இது ஒரு பணத்தை திருடணும், மக்கள் நிம்மதியை திருடணும். இப்ப நம்ம அரசு மருத்துவமனைக்கு ஏதாவது போயிட்டா நம்ம கிட்னியை திருடிடுவாங்கன்னு பயப்படுறாங்க சார்.
அங்கே நடந்தது தனியார் மருத்துவமனையில், இங்கே நடந்தது எப்படி நீங்கள் அரசு மருத்துவமனை நீங்கள் குற்றம் சாட்ட சொல்லுங்க?
அதாவதுங்க, அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், தனியார் மருத்துவமனையா இருக்கட்டும், இதெல்லாம் கட்டுப்பாடு யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? என்ன வேணா செஞ்சுக்கலாமா? நீங்க சொல்றது போல தனியார் மருத்துவமனையா இருந்தா என்ன வேணா செஞ்சுக்கலாமா? எதை வேணா திருடிக்கலாமா?
இல்லை, நீங்கள் டேர்ம் பண்ணுறது வந்து அரசு மருத்துவமனைக்கு போனாக்க கிட்னி
இல்லைங்க, அரசு மருத்துவமனை திருட்டுகள் நடக்குதுங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் தனியார் மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடக்குது வெளிச்சத்துக்கு வந்தவொடனே அரசு மருத்துவமனையில நடக்குதுங்க.
அல
நான் உங்களுக்கு ஆதாரத்தை சொல்லிட்டா, ஏழை மக்கள் அவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி நீ இதை கொடுத்தீங்கன்னா உனக்கு இவ்வளவு பணம் தரேன், அதனுடைய அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, அது பாடிக்குள்ள எந்த அளவு முக்கியம்ன்றது மக்களுக்கு புரியல, தெரியலங்க.
இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணா வெளிச்சத்துக்கு வருதுங்க. தனியார் மருத்துவமனையில கிட்னி திருட்டு, அதை திருட்டென்று ஒற்றுக்கொள்வதற்கு இந்த திருடர்களுக்கு என்ன பிரச்சனை?
திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடு.
ஏங்க முறைகேடுன்றாங்க. என்னது முறைகேடு? என்ன அப்படியே தமிழ்ல அப்படியே உங்க தீந்தமிழ்ல நாங்களும் அப்படியே தித்திப்பா நிக்கணுமா? திணறி போய் கிடக்குறாங்க தமிழ்நாடு மக்கள். சார், ஒரு விஷயம், ஒன்று தப்பு நடந்தா அதற்கான தீர்வுக்கு நீ நில்லு, எங்களை திணறடிக்கிறதுக்கு நீ தேவையில்லை. குறை தீர்க்கும் முகாம், குறை தீர்க்கும் முகாம் அங்கங்க வரிய எங்களுக்கு குறை வச்சது யாரு? நான்கரை வருஷம் ஆட்சியில் இருக்கிறது யாரு? குறையெல்லாம் நீ வச்சுட்டு குறை தீர்க்கும் முகாம் வருவியா நீ?
குறை இருக்கு, சரி நான்கு ஆண்டுகள்ல செய்யல, இந்த ஆண்டு செய்யறாங்க, அதையும் நீங்க வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்க.
எது நான்கு ஆண்டுல செய்யாம நான்கு ஆண்டு, அதாவது ஆட்சி முடிகிற அந்த கடைசி தருவாயில வந்து நீ செய்வ. அதான் சார் திமுக காரன் இன்னைக்கு மணப்பால் குடிக்கிறான். மணப்பால் குடிக்கக்கூடிய இவனுக்கு கள்ளிப்பால் ஊத்தக்கூடிய வேலையை தமிழக மக்கள் செய்வதற்கு தயாராயிட்டாங்க. மக்களுக்கு பால் ஊத்த நினைக்கும் இவனுக்கு கள்ளிப்பால் ஊத்தக்கூடிய வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி செய்தே தீரும். இது காலத்தின் கட்டாயம்.
அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஆட்சிக்கு வந்தபோதே சொல்லியிருப்பார், எப்போ நீங்க மகளிர் உரிமை தொகை கொடுப்பீங்கன்னு அந்த கேள்வி கேட்டபோது நாங்கள் ஒன்றும் கால நிர்ணயம் பண்ணலையே அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருப்பார். அது இதுக்கும் பொருந்தும் இல்லை.
இவங்க ஆட்சி ஐந்தாண்டு காலம், காலம் முடிகிற காலத்துல வந்து நீ எல்லாமே செய்வ, நாங்க உங்களை பார்த்துக்கிட்டு ஐயோ சூப்பர் அப்படின்னு வரணுமா?
பாஜக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எல்லாம் நீங்க ஒரு வருஷத்திலே நிறைவேற்றி முடிச்சிறது இல்லைல்ல, காலங்கள் எடுக்க தானே செய்யும்.
ஒரு வருஷத்துல நாலரை வருஷம் ஆயிடுச்சு குருநாதா. காலம் எடுக்கணும், எத்தனை காலம் எடுக்கும்? காலம் வேணும் எங்களுக்கு, காலம் வேணும், காலம் வேணும்னு கேட்கிறாங்களே. பலாயிரம் கனவுகளோடு இருந்த தமிழக மக்கள் இருக்கு. பலாயிரம் கனவோடு இருந்த எங்களுக்கு என்ன சார் கிடைச்சது? பலார்னு அடிதான் கிடைச்சது. நான் என்ன சொல்றேன், திமுக என்கிற ஆட்சி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அங்கங்க பேசுறாரு. சார், மக்கள் சார்ந்த விஷயங்களை எதையாவது ஒண்ணு பேசுறாங்களா சார்? நான் ஒழுங்கா படிக்கல, நான் துணை முதலமைச்சர் ஆயிட்டேன், என் குடும்பத்துல எல்லாம் ஒழுங்கா படிச்சாங்க, சில பேர் டாக்டர் ஆயிட்டாங்க. நீ சொல்ல வர கருத்து அருவருப்புக்கும் அசிங்கத்திற்கும் அட்டூழியங்களுக்கும் இந்த திமுக காரன் தேவையா சார் நமக்கு? இந்த கேள்வியை பாமர மக்களிடையே போய் நம்ம கடத்தி செல்ல வேண்டுமா சார்? சொல்லிதானே சார் ஆகணும். நேர்மையின் நேர்வடிவமா இருக்கக்கூடிய நாங்கள் எங்க, ஊழலின் ஒரே வடிவமா இருக்கக்கூடிய திமுக எங்க? இந்த கேள்வியை நாங்கள் பார்க்கக்கூடிய பாமர பொதுமக்களிடையே கேட்கிறோம். இன்னைக்கு மக்களை தேடி ஓடி நாடி வந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த கபடதாரிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு கல்லூரி மங்கன் போல் இன்னைக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு விஜய் வராரு, பெரிய புரட்சிகர கருத்துக்களை சொல்வது போல அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்கிறார். நான் மக்களிடையே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இதுவரை நம்மோடு இல்லாத அவர், இதுவரை நமக்காக இல்லாத அவர் நடிகனை நாடால விடலாமா?
ராஜராஜ சோழன் விழாவே பாஜக போடுகிற நாடகம்ன்றதையும் அவரு
நடிக்கக்கூடிய நடிக்கக்கூடிய இவர்களை நாடால விடலாமா? திரையில் நடித்த இவர்களை பார்த்து கைத்தட்டினோம், தரையில் நடித்த இவர்களை பார்த்து என்ன செய்வது? திமுக காரன் நடிப்பே தாங்க முடியாம நிக்கிறோம் சார்.
இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு ஒரு செக்மெண்ட்டை கொண்டு வந்தான். அங்கங்கங்க ஒரே டான்ஸ் ப்ரோக்ராம் திருப்பி வைக்கிறான். நாங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், எங்களை யாரு நீன்னு கேட்ட இவனெல்லாம் இன்னைக்கு எங்களை வந்து ஓரணின்னு சொல்லக்கூடிய அவல நிலை தமிழ்நாட்டில் இருக்கு சார். நாங்கள் சொல்லுவது ஒன்றுதான், திமுகவுக்கு தமிழக மக்கள் வைக்க வேண்டும் முற்றுப்புள்ளி. இல்லை என்றில் தமிழகத்திற்கே அது பெரும் கரும்புள்ளியாக அந்த காலம் அமையும். இன்னைக்கு இந்த திமுக கூமுட்டை கூட்டங்கள், இந்த கூமுட்டை கூட்டம் தமிழ்நாட்டில் போட்டது ஆட்டம், அதனால மக்கள்லாம் பிடிக்கிறாங்க ஓட்டம். இது நிறுத்தப்பட வேண்டும், இது தடுக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி. இன்னைக்கு கூட்டணி என்கிற பேரில கும்மாளம் போட்டுக்கொண்டு தமிழக மக்களுக்கென்று ஒன்றுமே செய்யாத இவர்கள் இப்ப லேட்டஸ்டா ஒருத்தர் எம்பி இருக்காரு,
நாட்டு நலனுக்காக.
அறிவாலயத்தின் புதிய செக்யூரிட்டி. டிவியை உடச்சிய சாமி, டிவியை உடச்சிட்டு யார் பேசினாலும் அவங்க பக்கத்துல போய் நிக்கிறீங்க.
ஒருவேளை அவங்க கொடுத்த டிவியாக இருக்கும் போல.
கமலஹாசன் ஐயா அரசியல் முடிவடைகிறது. நான் இப்ப ஏன் இதெல்லாம் நானே எடுத்து சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, வீரவசனம் பேசிக்கிட்டு வீரவசனம் பேசி எங்களெல்லாம் முறுக்கேத்தி விட்டுட்டு இவங்கெல்லாம் போய் பதவி சுகத்திற்காக திமுக செய்த துரோகத்தை விட கமலஹாசன் செய்த துரோகம் பெரிய துரோகங்க. உன்னைய நம்பி ஓட்டு போட்ட மக்கள்லாம் என்ன ஆவான், திமுக காரன் என்ன ஆவான்னு தெரியாத சூழ்நிலையில அவரை நம்பி இருக்கக்கூடிய இவர்களும் எதுவும் ஆக போறது இல்லை. மக்கள் எல்லாம் நல்லபடியா வாழணுங்க. மக்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நாங்க நினைக்கிறோம்.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் மீதான ஊழல் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. நேற்றைய தினம் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்கை நாங்கள் அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றலாமா இல்லையான்றதை நாங்கள் பரிசீலிக்கணும் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் முடிவெடுத்திருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இப்போ உங்க மேல ஒரு ஊழல் வழக்கு, நீங்க எப்படி அதை பேசுவீங்க? நமக்குள்ள எவ்வளவு ஒரு நெருடல் இருக்கும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவிகளை வைத்து இந்த அளவு ஒரு ஆட்டையை போட்டிருக்குமே, ஆட்டத்தை போட்டிருக்குமே அப்படின்னு ஒரு வேதனை நமக்குள்ள இருக்குமா இருக்காதா? கூச்சமே இல்லாம இதுக்கு அவங்க பர்மிஷன் தரணும், இதுக்கு இவங்க பர்மிஷன் தரணும், இதை நீங்க நடத்த முடியாது. ஆனால் கடைசி வரை ஊழல் செய்யவில்லை நான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வரவே இல்லை. மேயரா இருக்கும் போதே பல இடங்கள்ல மேய்ஞ்சிருக்கிறாங்க.
மனைவி பேரில் சொத்துக்களை வாங்கியிருக்கார் சிப்காட்டில்.
அது அரசாங்கத்துல அரசாங்கம் சார்ந்த ஒரு பர்டிகுலர் செக்டர் ஆஃப் பீப்புளுக்கு கொடுக்க வேண்டிய இடம் சார் அது. அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அந்த அளவு பெரிய வீடு கட்டி செய்தது தவறா இல்லையான்னு கேட்டீங்கன்னா திமுக காரன் தர்க்கம் பண்றான். திமுக காரன் தொடர்ந்து தூக்கத்துல இருக்கான். அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா மக்கள் துக்கத்துல இருக்கான்.
அந்த அந்த வழக்கு அந்த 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 வழக்கில் உயர் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க சொல்லி கேஸ் ஃபைல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதை எதிர்த்து தான் அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கார்.
போவாங்க சார், பண்ணது திருட்டுத்தனம். போ உயர் நீதிமன்றம் போ, உச்ச நீதிமன்றம் போ. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு பாருங்க, இதை அரசியல் சாசன அமர்வுக்கு கொண்டு சொல்றோம் அப்படின்ற ஒரு பேச்சை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு பாருங்க.
நாங்கள் சொல்வது சார், இவனுடைய வண்டவாளம் இன்னைக்கு தண்டவாளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லாம் இன்னைக்கு பேசஞ்சரா இல்லாம வெளியே நின்று இன்னைக்கு வெளியே நின்று ஒரு ஆடியன்ஸா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு செக்டார் விடாம, ஒரு மந்திரி விடாம இவருடைய ஒவ்வொருத்தருடைய சொத்தை நீங்கள் கணக்கு போட்டால், இவருடைய ஒவ்வொருத்தருடைய ஆட்டையத்தையும் ஆட்டத்தையும் ஆட்டையையும் கணக்கு போட்டால் அதற்கெல்லாம் எல்லை இல்லாத தொல்லை கொடுத்த திமுக காரன் இன்னைக்கு சார். நீங்க ஒரு விஷயம் சார், நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்க பாருங்க, ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மினிட்ஸா சின்ன ஒரு சப்ஜெக்ட் நமக்கு அதுக்கே திணறி போறோம். ஐயோ இவனை என்ன சொல்றது, இவன் பண்ணது இவ்வளவு பெரிய அநீதியாச்சே. ஆனால் நீங்கள் மைக்க கொடுத்தீங்கன்னா பேசுவான் பாருங்க பேச்சு. இறந்து போன ஷேக்ஸ்பியரை மீண்டும் மீண்டும் இறந்து இறந்து போவார். ஒரு தமிழ் பேசுவான் பாருங்க. இப்படி ஒரு சல்லித்தனமும் இப்படி ஒரு சகுனித்தனமும் பண்ண இவர்கள் இன்னைக்கு சாக்ரடீஸ் போல ஊர் ஊராக சுற்றி வரக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வேதனை சார்.
இல்லை, அதே நீதித்துறையில் இவங்களுக்கு ஆதரவாக எதனா ஒரு தீர்ப்பு வந்தால் அதை வந்து கொண்டாடுறாங்க. மேடை முழுக்க அதுக்கு ஒரு மேடையை போட்டு பேசுகிறாங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்துட்டாக்கா அந்த நீதிபதி என்னென்ன எந்த சித்தாந்தத்திலேருந்து வந்தார், எந்த சாதி, அதை முதற்கொண்டு தாக்குறாங்கல்ல, அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
பொதுவா சார்
இப்போ நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை தாக்கிறதுக்கான முயற்சி கழகம் எடுத்திருக்காங்க.
செய்வாங்க செய்வாங்க திருட்டுத்தனம் செய்யக்கூடிய திமுக இன்னைக்கு திசை எங்கும் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். யாராவது திருட்டுத்தனம் பண்ணாம திசை எங்கும் போவானா சார்? போய் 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 மக்களை பார்க்கறது இப்ப இந்த ஆறு மாசத்துல என்ன ஒரு எனர்ஜி. திருட்டுத்தனம் செய்த திமுக திசையெங்கும் செல்ல என்ன தகுதி இருக்கு? ஆனால் திட்டத்தை கொடுத்த பாஜகவை திட்டமிட்டு பழி வாங்குறான். இது எந்த ஒரு அடுக்கும் சொல்லுங்க? நான் ஓரளவு திட்டம் கொடுக்குறேன், ஆனா என்ன திட்டம் போட்டு காலி பண்றான். இவன் வந்தா அது ஆயிடும், இவன் வந்தா இது ஆயிடும். அப்படியே திரும்பி பார்த்து நீ என்ன பண்ணுங்கடா, நான் திருட்டுத்தனம் மட்டும் தான் பண்ணேன். அவனுடைய மூலதனமே சார் திருட்டுத்தனமும் திசை மாற்றி பேசுவதும் ஆட்களை மிரட்டுவதும். நீதிபதியை நான் போட்ட பிச்சை, ரிப்போர்ட்டர் ரெட் லைட் மீடியா, யாரையுமே மரியாதை பேச மாட்டாங்க சார். நீ மனுவை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மங்கனி மாதிரி நிப்பான். நீ கோரிக்கை வச்சுன்னா நீ வைக்கிற கோரிக்கை வேற, அவங்க பேசுற கோரிக்கை வேறையா இருக்கும். கரவா மாடு காணாம போச்சுன்னு கேட்டா உன் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லுவாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த அளவு ஒரு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் ஒரு முதலமைச்சராக துணை முதலமைச்சராக வச்சுக்கிட்டு எப்படி சார் ஒரு கவர்மெண்ட் நடத்த முடியும்? இன்னைக்கு இந்த உதயசூரியன் என்கிற ஒரு சின்னம் வாய்த்த கட்சி, இந்த சூரியன் கட்சியால தமிழக மக்கள் பெற்றது என்ன?
அந்த அரசியலை வந்து நீதித்துறை வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. இது எந்த அளவுக்கு ஆபத்தான சூழ்நிலையில முடியும்?
இல்ல சார், திமுகவே ஆபத்து சார். மக்கள்லாம்
ஏற்கனவே கடந்த கால வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆ. ராசாவே வந்து நீதிபதி அவர்களை மிரட்டின சம்பவங்கள்லாம் கூட இங்கே அரங்கேற்றிருக்கு.
நாங்கள் சொல்வது ஒரு கருத்து சார், மக்கள் வாழ்வு செழிக்கணும்னா இந்த திமுகவை ஒழிக்கணும். இது நடக்கலைன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க சொன்னதெல்லாம் நடக்கும். மிரட்டுவாங்க, தொழில் செய்யக்கூடியவர்களை மிரட்டி பணம் வாங்குவாங்க. நீதிபதியை மிரட்டுற இவர்கள் ஒரு காமன் மேனை மிரட்ட மாட்டாங்களா சார்? சின்ன சின்ன இடத்துல கூட சார் மிரட்டல், ஜாதிய பாகுபாடு, கலாச்சார சீர்கேடு, முறைகேடு, ஊழல். திமுக காரன் எதெல்லாம் நெகட்டிவ்னு நம்ம நினைப்போமோ, எதையெல்லாம் ஒரு ஆட்சியாளர்கள் செய்யக்கூடாதுன்னு மக்கள் நினைப்பாங்களோ அதையெல்லாம் செய்வாங்க. நான் கேட்பது ஐநூத்தி இருபது உருட்டல்களை சொன்னியே வாக்குறுதி, அதை சொல்லி அதை பற்றி பேசி அதை பற்றி விவாதம் பண்ணி அதை பற்றி மக்களிடையே பரப்புரை செய்து நீ வாக்கு கேட்க தயாரா? மக்களை நொந்த வைத்த இவன் நான் தான் இந்த தேர்தலை முந்தி வருவேன்றான். வெக்கமா இல்ல? இப்படி இந்த தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலுக்காக இவன் நம்மளை திகைத்து வைத்து நிப்பாட்டிருக்கானே சார். தில்லுமுள்ளு தேர்தல் அரசியல் செய்யும் கூடிய திமுகவை திசை தெரியாமல் துடை தெரிய வேண்டிய காலம் வந்துவிட்டதாக பாரதிய ஜனதா கட்சி நினைக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய அளவுல மாற்றத்தை, பெரிய அளவுல இன்னைக்கு மக்கள் களப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். கள்ளத்தனம் செய்யக்கூடிய இவனை விட்டுவிடுங்கள், உங்களுக்காக களத்தில் இருக்கக்கூடிய எங்கள் கரங்களை பிடியுங்கள் என்பதுதான் மக்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நீங்க எந்த ஸ்டேஜ் எடுங்க, எந்த லீடரை பாருங்க, திமுக காரங்க பேசுறதெல்லாம் பாருங்க, இது முத்திரை ஆட்சி, முத்திரை பதித்த ஆட்சி, எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. முத்திரை ஆட்சியின் முகத்திரை கிழிக்கக்கூடிய காலம் இன்னைக்கு வந்துருச்சு. மக்கள் எல்லாம் நல்லா வாழ, மக்கள் எல்லாம் நிம்மதியா இருக்க அவங்க நாடக்கூடிய ஒரே இடம் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தெரிவித்து.